என் பெயர் ராமன். நான் பதினொன்றாம் வகுப்பு வரை தனியார் பள்ளியில் படித்தேன். அதன் பிறகு அம்மா என் மேல் படிப்பை நிறுத்திவிட்டார். நான் என் அம்மாவுடன் தனியாக வசித்து வந்தேன். என் அப்பா ஒரு விபத்தில் இறந்து விட்டார். என் அம்மா என்னை ஒரு பெரிய முதலாளியிடம் அழைத்து சென்று வீட்டு வேலை செய்யும் வேலையை வாங்கி தந்தார். முதலாளி அம்மாவுக்கு வயது அறுபத்தைந்து. அவள் தன் வயதை விட மிகவும் இளமையாக தெரிந்தார். அவள் வீட்டில் அவளை தவிர வேறு யாரும் இல்லை. என் அம்மா தினமும் என்னை முதலாளி அம்மாவின் வீட்டில் விடுவார், பின்னர் அழைத்து செல்வார். இன்று மாலை அம்மா என்னை அழைத்து செல்ல வரவில்லை. நான் நீண்ட நேரம் அம்மாவுக்காக காத்திருந்தேன். நான் வாசலில் நின்று கொண்டிருப்பதை கண்ட முதலாளி அம்மா என் அருகில் வந்து, உன் அம்மா இன்று உன்னை அழைத்து செல்ல வரமாட்டாள் என்று நினைக்கிறேன். அதனால் அவளுக்காக காத்திருப்பதற்கு பதிலாக வீட்டுக்குள் வா என்றார். முதலாளி அம்மா சொன்னபடி நான் அவருடைய வீட்டுக்குள் சென்றேன். என் முதலாளி அம்மா இப்போது சாப்பிடும் நேரம் ஆகிவிட்டது, அதனால் வா, என்னுடன் நீயும் சாப்பிடு என்றார். நான் முதலாளி அம்மாவுடன் சாப்பிட அமர்ந்தேன். சாப்பிட்ட பிறகு இரவு அவர் என்னை தன் அறையிலேயே தூங்க சொன்னார். ஆனால் நான் அங்கே படுப்பதற்கு பதிலாக ஹாலில் தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை முதலாளியிடம், முதலாளி அம்மா, என் அம்மாவிற்கு போன் செய்து வர சொல்லுங்கள் என்றேன். அவர் உடனே என் முன்னிலையிலேயே போன் செய்தார். ஆனால் அம்மா போனை எடுக்கவில்லை. ஒரு தாய் எப்படி இவ்வளவு பொறுப்பற்றவளாக இருக்க முடியும்? தன் இளம் மகனை அறுபத்தைந்து வயதுடைய ஒரு நபருடன் தன் வீட்டில் தனியாக எப்படி விட்டு சென்றார்? மாலையில் முதலாளி அம்மாவிடம் கெஞ்சி தன்னை வீட்டிற்கு அழைத்து செல்ல சொன்னேன். வீட்டிற்கு வந்து பார்த்தால் எங்கள் வீட்டில் பூட்டு போடப்பட்டிருந்தது. அம்மா எங்கே போனாள் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் விரும்பாமலேயே மீண்டும் முதலாளி அம்மாவின் வீட்டிற்கு வர வேண்டியிருந்தது. கண் இமைக்கும் நேரத்தில் பதினைந்து நாட்கள் கடந்துவிட்டன. ஆனால் அம்மா என்னை அழைத்து செல்ல வரவில்லை. ஒரு நாள் முதலாளி அம்மா என்னை சந்தைக்கு அழைத்து சென்றார். அவர் எனக்காக நிறைய உடைகள் வாங்கினார். சந்தையிலிருந்து வீட்டிற்கு வந்து, முதலாளி அம்மா, இன்று நாம் வாங்கிய உடைகள் எதற்காக தெரியுமா? நீ நாளை முதல் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்றார். முதலாளி அம்மா எனக்கு ஒரு பெரிய உதவி செய்ததாக நான் உணர்ந்தேன். நான் படிக்க விரும்பினேன். ஆனால் பணம் இல்லாததால் படிக்க முடியவில்லை. இரண்டாம் நாளிலிருந்து நான் தினமும் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தேன். முதலாளி அம்மா என்னை நகரத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் சேர்த்திருந்தார். நான் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்ததிலிருந்து முதலாளி அம்மா வீட்டில் மற்றொரு வேலைக்காரியை வைத்திருந்தார். அவள் வீட்டின் அனைத்து வேலைகளையும் செய்து அங்கேயே தங்கியிருந்தாள். இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை பற்றி நான் கனவிலும் நினைத்ததில்லை. ஆனால் என் முதலாளி அம்மா எனக்காக இதையெல்லாம் ஏன் செய்கிறார் என்று நான் ஒருபோதும் யோசித்ததில்லை. இதன் பின்னணியில் உள்ள ரகசியம் விரைவில் எனக்கு தெரிய வர இருந்தது. அதை பற்றி எனக்கு கொஞ்சமும் பயிற்சி இல்லை.
கண் இமைக்கும் நேரத்தில் ஆறு மாதங்கள் கடந்துவிட்டன. இப்போது நான் இன்னும் அழகாகவும் இளமையாகவும் தெரிந்தேன். வீட்டு வேலைக்காரி தினமும் இரவு தூங்கும் முன் எனக்கு டீ கொண்டு வருவாள். இதையெல்லாம் என் முதலாளி அம்மாவின் உத்தரவின் பெயரிலேயே நடந்து கொண்டிருந்தது. காலையில் நான் என் முதலாளி அம்மாவுடன் யோகா செய்தேன். ஒரு நாள் நான் யோகா செய்யும் போது முதலாளி அம்மா என்னிடம், இன்று நான் உனக்கு ஒரு புதிய வகையான பயிற்சியை கற்றுக் கொடுப்பேன் என்றார். முதலாளி அம்மா எனக்கு சில வகையான யோகா பயிற்சியை கற்றுக் கொடுக்க தொடங்கினார். அப்போது வீட்டு வேலைக்காரி அங்கே வந்தாள். யோகா செய்யும் போது முதலாளி அம்மா எனக்கு உதவி செய்து கொண்டிருந்தார். அதை பார்த்து வேலைக்காரி தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். பிறகு முதலாளி அம்மாவை சந்திக்க வெளியே ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார் என்று சொன்னாள். பிறகு முதலாளி அம்மா யோகாவை நிறுத்திவிட்டு, இன்று முதல் நீ உள்ளே வரும்போதெல்லாம் கதவை தட்ட மறக்காதே என்றார். ஒருவேளை வேலைக்காரி மலர் இப்படி உள்ளே வந்தது முதலாளி அம்மாவுக்கு பிடிக்கவில்லை போல் இருக்கிறது. முதலாளி அம்மா வெளியே சென்ற பிறகு வேலைக்காரி மலர் என்னை வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் நான் அதை புறக்கணித்துவிட்டு என் அறைக்கு சென்று விட்டேன். சிறிது நேரம் கழித்து நான் பள்ளிக்கு கிளம்பினேன். மாலையில் நான் நேரத்திற்கு வீட்டிற்கு வந்துவிட்டேன். நான் அந்த வீட்டில் தனியாக இருந்த ஆண். முதலாளி அம்மா எனக்கு ஒரு அழகான ஆடையை கொண்டு வந்திருந்தார். அவர், இந்த ஆடையை அணிந்து தயாராகு, இன்று நாம் வெளியே ஒரு பார்ட்டிக்கு செல்ல வேண்டும் என்றார். நான் அந்த ஆடையை அணிந்து தயாரானேன். நான் தயாராகி வெளியே வந்தபோது முதலாளி அம்மா என்னை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்த்தார். அவர் முகத்தில் இருந்த புன்னகை அவர் மனதில் என்ன ஓடுகிறது என்பதை தெளிவாக காட்டியது. என் முதலாளி அம்மா ஒரு அழகான பட்டுப்புடவை அணிந்திருந்தார். இந்த வயதிலும் அவள் இளமையாக தெரிந்தார். ஆனால் இன்று அவர் முகத்தில் ஒரு சிறப்பு பொலிவு தெரிந்தது. இருவரும் கையை பிடித்து கொண்டு விருந்துக்கு கிளம்பினோம். விருந்தில் அவள் என்னை தன் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தினாள். முதலாளி அம்மா தன் தோழிகளிடம் நின்று பேசிக் கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து என் முதலாளி அம்மாவின் ஒரு தோழி என் அருகில் வந்து என்னை பார்க்க ஆரம்பித்தாள். பிறகு என்னிடம், உன் முதலாளி அம்மாவிற்கு நிறைய புத்தி இருக்கிறது. உன்னை போன்ற ஒரு ஆண் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழித்தாலும் வெளியே கிடைக்க மாட்டான். என் முதலாளி அம்மாவின் தோழியின் இந்த வார்த்தைகளை கேட்டு எனக்கு அந்த பெண் மீது கோபம் வந்தது. நான் அவளிடம், உன் வாயை மூடு என்றேன். பிறகு அந்த பெண் என் பேச்சை கண்டு கோவப்படாமல் எனக்கு ஜூஸ் கொடுக்க தொடங்கினாள். நான் ஜூஸ் வாங்க மறுத்துவிட்டேன். ஆனால் அவள் மன்னிக்கவும் என்று சொல்லி மீண்டும் ஜூஸ் கொடுத்தாள். பிறகு நான் அந்த ஜூஸ் குடிக்க ஆரம்பித்தேன். ஜூஸ் குடித்த பிறகு எனக்கு மிகவும் மயக்கம் வந்தது. அங்கேயே மேஜை மீது தலையை வைத்து தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை நான் எழுந்தபோது என் முதலாளி அம்மாவின் அறையில் என்னை பார்த்தேன். நான் எழுந்து படுக்கையில் உட்கார்ந்தேன். பிறகு மலர் அறைக்கு காலையில் உணவு கொண்டு வந்தாள். இது இதற்கு முன் நடந்ததே இல்லை. அவள் இன்னும் என்னை சந்தேகத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். நான் அவளிடம் பேச போகும்போது முதலாளி அம்மா வந்துவிட்டார். அவர் என்னிடம், ராமன், நீ நலமா என்று கேட்டார். அப்போது நான் அவரிடம், என் தலை மிகவும் கனமாக இருக்கிறது என்றேன்.
முதலாளி அம்மா சொன்னார், நேற்று இரவு பார்ட்டியில் ஜூஸுக்கு பதிலாக தவறுதலாக ட்ரிங்க் எடுத்து விட்டாய், அதனால் தான் உன் தலை கனமாக இருக்கிறது என்றார். முதலாளி அம்மா மாத்திரை கொடுத்தார். நான் அன்று பள்ளிக்கூடம் போகவில்லை. அன்று நாள் முழுவதும் என் அறையில் தூங்கினேன். பிறகு இரவு தூங்க முடியவில்லை. ஏனென்றால் நான் நாள் முழுவதும் தூங்கியிருந்தேன். இருப்பினும் இரவு என் அறையின் விளக்கை அணைத்துவிட்டு படுத்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து திடீரென்று என் அறைக்குள் யாரோ நுழைந்ததை உணர்ந்தேன். மெதுவாக என் கண்களை திறந்தபோது முதலாளி அம்மா என் எதிரில் வருவதை பார்த்தேன். நான் அறையில் விழித்திருப்பதை கண்டு அவர் மீண்டும் அறையிலிருந்து வெளியே சென்று விட்டார். அவர் ஏன் அப்படி செய்தார் என்று எனக்கு புரியவில்லை. நான் அவ்வப்போது என் அம்மாவை பற்றி அவரிடம் கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஆனால் முதலாளி அம்மா எப்போதும் நான் அவளை தேடிக்கொண்டே இருக்கிறேன் என்று சொல்வார். இன்று இரவும் நான் முதலாளி அம்மாவை என் அறைக்குள் வருவதை பார்த்தேன். அவர் ஏன் ஒவ்வொரு இரவும் என் அறைக்குள் வருகிறாள் என்று எனக்கு புரியவில்லை. அடுத்த நாள் நான் காலை உணவுக்காக அமர்ந்திருந்த போது மலரும் நானும் மட்டுமே வீட்டில் இருந்தோம். நான் மிகவும் சோர்வாக இருந்தேன். என்னை பார்த்து மலர், ராமன், நீங்கள் மிகவும் சோர்வாக தெரிகிறீர்கள். இரவு முதலாளி அம்மா உங்கள் அறைக்கு வந்திருந்தார், அதனால் தான் நீங்கள் சோர்வடைந்திருப்பீர்கள் என்றாள். நான் அவளிடம், நீ என்ன சொல்ல வருகிறாய் என்றேன். அதற்கு மலர் சொன்னாள், ராமன், என்னை மன்னியுங்கள், தவறுதலாக என் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வந்துவிட்டன என்றாள். மலர் என்னிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறாள் என்று நான் நினைத்தேன். இன்று நான் என் அம்மாவுக்காக வாழ்த்து அட்டை செய்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் இன்று என் அம்மாவின் பிறந்த நாள். அம்மாவின் நினைவாக நான் சரியாக சாப்பிடவில்லை. அம்மாவின் நினைவாக எனக்கு மிகவும் அழுகை வந்தது. அப்போது முதலாளி அம்மா என் அறைக்கு வந்தார். நான் அழுவதை பார்த்து என்னிடம் கேட்க தொடங்கினார். என்ன ஆயிற்று ராமன், ஏன் அழுகிறாய் என்றாள். நான், முதலாளி அம்மா, எனக்கு மிகவும் அம்மாவின் நினைவாக இருக்கிறது. இன்று அவளுடைய பிறந்த நாள். நான் என் அம்மாவிற்கு ஒரு வாழ்த்து அட்டையையும் செய்துள்ளேன் என்றேன். வாழ்த்து அட்டையை பார்த்து முதலாளி அம்மா என்னிடம், மிக விரைவில் நான் உன்னை உன் அம்மாவிடம் அழைத்து செல்வேன் என்றார். பிறகு முதலாளி அம்மா எதுவும் சொல்லாமல் என் அறையிலிருந்து வெளியே சென்று விட்டார். நான் இன்று இரவு முழுவதும் தூங்கவில்லை. அதனால் நான் எழுந்து சமையலறைக்கு சென்று கொஞ்சம் தண்ணீர் குடித்தேன். பிறகு சமையலறை ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தேன். அங்கே என் முதலாளி அம்மா தனது உடலில் போர்வையை போர்த்தி கொண்டு ஒருவருக்கு ஒரு கட்டு பணத்தை கொடுத்து கொண்டிருந்தார். நான் ஜன்னலுக்கு அருகில் சென்று பார்த்தபோது பணம் வாங்கியவர் வேறு யாரும் இல்லை, என் அம்மாதான். ஆனால் ஏன் இவ்வளவு பணம் வாங்கி கொண்டிருந்தார் எனக்கு புரியவில்லை. நான் என் அம்மாவை நினைத்து தினமும் அழுவதை முதலாளி அம்மா அறிந்திருந்தார். அவர் என் அம்மாவை என்னை சந்திக்க வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஏன் அவருக்கு பணம் கொடுத்து கொண்டிருந்தார்? என் அம்மாவுக்கும் என் முதலாளிக்கும் இடையில் என்ன நடந்து கொண்டிருந்தது? எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் அம்மாவை அழைக்கலாம் என்று நினைத்தேன். அப்போது அம்மா இங்கிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். முதலாளி அம்மா வீட்டிற்குள் வருவதற்கு முன்பு நான் விரைவாக படுத்து விட்டேன். சிறிது நேரம் கழித்து முதலாளி அம்மா வீட்டிற்குள் வந்துவிட்டார். பிறகு அவர் என் அறைக்கு வந்தார். அந்த நேரத்தில் நான் என் கண்களை இறுக்கமாக மூடிவிட்டேன். முதலாளி அம்மா என் அறைக்கு வந்து சிறிது நேரம் எட்டி பார்த்துவிட்டு பிறகு அவர் அறையிலிருந்து வெளியேறியதும் நான் நடுங்க ஆரம்பித்தேன். கடந்த சில மாதங்களாக முதலாளி அம்மா என்னுடன் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவர் இனிமையாக பேசி ஏன் என்னை தன் வீட்டில் வைத்திருந்தார்? இப்போது எனக்கு முன்னால் பல கேள்விகள் எழுந்திருந்தன. காலையில் நான் எழுந்தபோது என் உடல் காய்ச்சலால் கொதித்தது. பிறகு முதலாளி அம்மா டாக்டரை வீட்டிற்கு அழைத்து வந்து வீட்டிலேயே எனக்கு பரிசோதனை செய்தார். டாக்டர் எனக்கு சில மருந்துகளை கொடுத்துவிட்டு சென்றார். முதலாளி அம்மா இன்று அவர் ஆபீஸுக்கு செல்லவில்லை. அவள் நாள் முழுவதும் என்னை பார்த்து கொண்டிருந்தார். அவர் என்னிடம், நீ எப்படி இப்படி நோய்வாய்ப்படலாம்? எனக்காக நீ சீக்கிரம் நன்றாக வேண்டும் என்றார். முதலாளி அம்மாவின் இத்தகைய பேச்சை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். உண்மையில் அவர் என்ன சொல்ல வந்தார் என்று எனக்கு புரியவில்லை. பிறகு நான்கு நாட்கள் கழித்து எனக்கு உடல் நலம் தேறியது. நான் இரவில் அம்மாவும் முதலாளியும் சந்தித்ததை பார்த்தேன். நான் இதுவரை முதலாளி அம்மாவிடம் இதை பற்றி எதுவும் கேட்கவில்லை. ஏனென்றால் நான் அவர்களின் உண்மையை அறிய விரும்பினேன். கடந்த சில நாட்களாக என் இரவு தூக்கம் கெட்டு போனது. ஒவ்வொரு காலையிலும் நான் சோர்வாக உணர்ந்தேன். இன்றிரவு நான் தூங்கும்போது வழக்கம் போல் இன்றும் நள்ளிரவில் என் அறையில் கதவு திறந்தது. அறையில் மங்கலான வெளிச்சம் எரிந்து கொண்டிருந்தது. மற்ற எல்லா இடங்களும் இருட்டாக இருந்தன. கதவு திறந்து மீண்டும் மூடிக்கொண்டது. சில நொடிகளில் யாரோ என் அருகில் படுத்திருப்பதை உணர்ந்தேன். அப்போது என் கண் திறந்து விரைவாக எழுந்து அறையின் விளக்கை எரியச் செய்தேன். பிறகு மலர் என் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தேன். கோபத்துடன் அவளிடம், நீ என்னுடன் என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டேன். நான் இவ்வளவு சொன்னதும் மலர் எழுந்து நின்றாள். பிறகு நான் அவளிடம், உன் இந்த செயலை நான் முதலாளி அம்மாவிடம் சொல்வேன் என்றேன். நான் இவ்வளவு சொன்னதும் மலரின் வாயிலிருந்து உண்மை வெளிவந்தது. நீ ஒவ்வொரு இரவும் சந்தோஷமாக உன் முதலாளி அம்மாவுடன் இரவை கழிக்கிறாய். நீ ஒரு இரவு என்னுடன் கழித்தால் என்ன ஆகிவிடும் என்றாள். அவள் இவ்வளவு சொன்னதும் நான் அவளிடம், நீ என்ன பேசுகிறாய் என்று கேட்டேன். பிறகு அவள் பேச தொடங்கினாள். நான் தினமும் இரவு பார்க்கிறேன், முதலாளி அம்மா நள்ளிரவில் உன் அறைக்கு வந்து நேரம் செலவழித்து விட்டு செல்கிறார். எனக்கு எல்லாம் புரிகிறது. நீயும் முதலாளி அம்மாவுக்கு வேலைக்காரன் தான் என்றும் ஒரு வேலைக்காரன் மீது இப்படி யாரும் கருணை காட்ட மாட்டார்கள் என்றும் எனக்கு தெரியும். உன் அழகை முதலாளி அம்மா பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நீ அந்த கிழவிக்கு ஒரு நல்ல மனதை மகிழ்விக்கும் பொம்மை என்றாள். அவள் வார்த்தைகள் மீது எனக்கு மிகவும் கோபம் வந்தது. நான் மலரின் காதுக்கு கீழே ஒரு பலத்த அறைவிட்டு அவளை என் அறையிலிருந்து வெளியே தள்ளினேன். மலரின் பேச்சிலிருந்து முதலாளி அம்மாவின் உணர்வுகள் எனக்கு புரிய தொடங்கின. இப்போது முதலாளி அம்மாவை கவனிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. திரைக்கு பின்னால் என்ன நடந்து கொண்டிருந்தது? இப்போது அது நேரடியாக நடக்க வேண்டும். அடுத்த நாள் இரவு நான் முதலாளி அம்மாவின் அறைக்கு சென்றேன். அவருடைய அறையில் எல்லா இடமும் இருட்டாக இருந்தது. நான் மெதுவாக முதலாளி அம்மாவின் அருகில் சென்றேன். நான் அவருடைய கையை பிடித்தேன். அப்போது முதலாளி அம்மா தன் அறையின் விளக்கை எரியச் செய்தார். முதலாளி அம்மா என்னை பார்த்து, நீ இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் ராமன்? நீ சுயநினைவில் இருக்கிறாயா நீ என்ன தவறு செய்கிறாய் என்றார். அப்போது நான் முதலாளி அம்மாவிடம், நான் தவறு செய்கிறேன் என்றால் அந்த இரவு இருளில் மறைந்து என் அம்மாவுக்கு நீங்கள் பணம் கொடுப்பதும் இரவில் என் அறைக்கு வந்து என் அருகில் உட்கார்ந்து என்னை பார்ப்பதும் என்ன? என்னை போன்ற ஒரு வேலைக்காரனுக்கு நீங்கள் இவ்வளவு பெரிய உதவி எப்படி செய்ய முடியும்? உங்கள் மனதில் ஏதேனும் எதிர்பார்ப்பு இல்லாமல் இவை அனைத்தையும் செய்ய முடியாது என்றேன். பின்னர் தயவு செய்து என் அம்மாவை என்னிடம் சந்திக்க வையுங்கள் என்றேன். நான் இவ்வளவு சொன்னதும் முதலாளி அம்மா, உன் அம்மாவுக்காக நீ இந்த நிலைக்கு செல்வது சரியில்லை ராமன் என்றார். பிறகு முதலாளி அம்மா ஒரு உண்மையை சொன்னார்கள். உன் தந்தை இறந்த பிறகு உன் அம்மா உன்னை வளர்க்க கஷ்டப்பட்டாள். அதனால் அவள் உன்னை விற்க முயற்சி செய்தாள். ஆனால் எனக்கு உண்மை தெரிந்ததும் நான் உன் அம்மாவை அழைத்து அவள் கேட்ட அளவுக்கு நான் அவளுக்கு பணம் கொடுத்தேன். நான் உன்னை என் மகனாக ஏற்றுக்கொண்டேன். உன் அம்மாவின் மீது உனக்கு இவ்வளவு அன்பு இருப்பதைக் கண்டு நான் உனக்கு இந்த உண்மையை சொல்ல விரும்பவில்லை. எந்த ஒரு ஆணின் இதயத்திலும் தன் அம்மாவின் மீது வெறுப்பை நான் உருவாக்க விரும்பவில்லை. நான் என் மகனையும் கணவரையும் ஒரு விபத்தில் இழந்து விட்டேன். கடவுள் எனக்கு நிறைய செல்வம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த சொத்துக்கு வாரிசு இல்லை. நீ வந்ததிலிருந்து உன் அன்பால் என் வீட்டில் குழந்தை இல்லாத குறை நீங்கியது. நீ எந்த கெட்ட வகையிலும் சிக்கக்கூடாது என்று நான் விரும்பினேன். அதனால்தான் நான் உனக்கு தெரியாமல் உன் அம்மாவிடமிருந்து உன்னை தத்தெடுத்தேன். இப்போது நான் உனக்கு முழு உண்மையையும் சொல்லிவிட்டேன். இப்போது நீ என்ன முடிவு செய்தாலும் நான் ஒப்புக்கொள்வேன் என்றார். பிறகு நான் அவரை முதலாளி அம்மா என்பதற்கு பதிலாக அம்மா என்று அழைத்தேன். என் வாயிலிருந்து அம்மா என்ற வார்த்தையை கேட்டு அவளுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. நான் அம்மாவிடம் வேலைக்காரி மலரின் செயலை பற்றி சொன்னபோது அவர் உடனடியாக மலரை வேலையிலிருந்து நீக்கிவிட்டார். மேலும் முதலாளி அம்மாவுக்கு மலர் மீது நீண்ட காலமாக சந்தேகம் இருப்பதாகவும் என்னிடம் கூறினார். அதனால்தான் அவர் இரவில் என் அறையை சோதிக்க வருவார். ஒரு தாயின் கடமை குழந்தைகளை பெற்றெடுப்பது மட்டுமல்ல, குழந்தைக்கு நல்ல கல்வி அளித்து நல்ல முறையில் வளர்க்கவும் வேண்டும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை லைக் செய்யுங்கள். நன்றி.